ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு gas சிலிண்டர் இருக்கா? gas சிலிண்டர் இருக்கிறவங்க இதை செய்யலைன்னா உடனடியாக ரத்து செய்யப்படும் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுதான் என்ன அப்படிங்கிறது பார்க்கலாம். gas சிலிண்டர் நுகர்வோருக்கு மத்திய பெட்ரோலிய அமைச்சகம் ஒரு அதிர்ச்சியூட்டும் முடிவை எடுத்துள்ளது. வீட்டில் எரிவாயு சிலிண்டர்களை பயன்படுத்துபவர்களுக்கு ஒரு புதிய நிபந்தனையை கொண்டு வந்துள்ளது. மானிய விலையில் சிலிண்டர்களை பெறுபவர்கள் உடனடியாக ஆதார் அடிப்படையிலான பயோமெட்ரிக் இகேஒய்சியை முடிக்க வேண்டும். அப்போதுதான் மத்திய அரசின் சிலிண்டருக்கான மானியத் தொகை அவர்களின் கணக்குகளில் டெபாசிட் செய்யப்படும். இல்லையெனில் அது டெபாசிட் செய்யப்படாது. பிரதான் மந்திரி உஜ்வாலா யோஜனா பயனாளிகள் முதல் வழக்கமான மானியம் பெறுவர் வரை அனைவருக்குமே இது பொருந்தும். ஏன் திடீரென்று இந்த ஆதார் அடிப்படையிலான பயோமெட்ரிக் இகேஒய்சியை கொண்டு வந்தது என்று நாம் யோசிக்கலாம். அனைத்து திட்டங்களும் முழுமையானதாகவும் எந்த ஓட்டைகளும் இல்லாமல் இருப்பதை உறுதி செய்ய மத்திய அரசு முயற்சிக்கிறது. ஏனென்றால் மாநில அரசுகள் அந்தந்த திட்டங்களை இணைக்கின்றன. எனவே எங்கும் ஊழல் அல்லது முறைகேடுகள் இருக்கக்கூடாது என்றும் தகுதியற்றவர்கள் எந்த சூழ்நிலையிலும் திட்டங்களின் பயன்களை பெறக்கூடாது என்றும் மையம் நம்புகிறது. இந்திய நாடு முழுவதும் பார்த்திங்கன்னா முப்பது கோடிக்கும் அதிகமான எல்பிஜி இணைப்புகள் இருக்குது. இவர்களில் பத்து கோடி பேர் பிஎம்யூஒய் திட்டத்தின் கீழ் மானிய விலையில் எரிவாயு சிலிண்டர்களை வாங்கிட்டு இருக்காங்க. பிரதான் மந்திரி உஜ்வாலா யோஜனா திட்டத்தில் மத்திய அரசு தற்போது ஆண்டுக்கு ஒம்பது மானிய விலையில் எரிவாயு சிலிண்டர்களை கொடுத்துட்ருக்காங்க. ஒவ்வொரு சிலிண்டருக்கும் முந்நூறுரூபா மானியம் கொடுக்குறாங்க. மேலும் அஞ்சு கிலோ சிலிண்டருக்கு போதுமான மானியம் வழங்கப்படுகிறது. இந்த இகேஒய்சி செயல்முறை ஒவ்வொரு நிதியாண்டிலும் ஒரு முறை செய்யப்பட வேண்டும். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு நிதியாண்டில் ஒரு முறை செய்யப்பட்டால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தேழு நிதியாண்டு ஏப்ரல் மாதத்தில் மீண்டும் செய்ய முடியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு நிதியாண்டில் கேஒய்சி செய்யாதவர்கள் உடனடியாக அதை செய்யாவிட்டால் அவர்களுக்கு எட்டு மற்றும் ஒன்பதாவது சிலிண்டர்களுக்கு மானியமும் கிடைக்காது.